யாருமே வந்து ஸ்டாக் பண்ணி வைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா இருக்கும். எங்கிட்ட கணக்கு பேசுறாங்க. எது வண்டி?
இப்ப எனக்கு புரியல.
இல்ல புரியல.
ஸ்டாக்னா நாலஞ்சு பக்கெட் வச்சு அதுல ஃபுல்லா தண்ணி வந்து ஹைஜாக் பண்றது ஸ்டாக்.
அத பத்தி பேசாத.
இதுக்கப்புறம் ஸ்டாக் பண்ணாதீங்க.
அத பத்தி பேசாத.
இதுக்கப்புறம் ஸ்டாக் பண்ணாதீங்கன்னு சொன்னாங்க.
வந்து பாத்துக்க சொல்லுங்க. அவங்க போனை வாங்கி நம்ம போட்டோ எடுத்து அனுப்பலாம்.
நக்கல்யா அவனுக்கு.
இப்போ நேத்து வந்து பிக் பாஸ் சொன்னாங்க, டிலக்ஸ் ரூமுக்கும் நார்மல் அவங்க ரூமுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா அதிகமான இம்பார்ட்டன்ட் வந்து எங்களுக்குன்னு சொன்னாங்க.
அதுக்கு
சோ நம்ம அப்படி ஒரு பக்கெட் தண்ணி எக்ஸ்ட்ரா எடுத்தாலும் அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
போடா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? வேற ஆள்
கடைசியில ஒரு பக்கெட் புடிச்சு வச்சிரு, ஏன்னா சுவிட்சா போகிறதுக்கு இல்ல வந்து
ஆமா வாஷ்ரூம்.
ஓ,
எவ்வளவு பெரிய பிரச்சனை, தண்ணி பிரச்சனை போயினுக்குது.
அதுக்கப்புறம் இருக்காது.
நீ என்னடா
அதுக்குள்ள
ரைட் ரைட்.
இந்த பக்கெட் எம்டியா வைக்காம புடிச்சு வச்சிருங்க, வாஷ்ரூம் போக யூஸ் ஆகும். வாஷ்ரூம் போக யூஸ் ஆகுறது பேரு ஸ்டாக் பண்றது இல்ல.
நல்ல ஃபேமிலி இல்ல, குட் ஃபேமிலி.
ஒரு பக்கெட் வந்து நீங்க அதை யோசிச்சு சொன்னேன். நான் வந்து எப்படி சொல்லல.
நீ என்ன நினைக்கிறது? அதை நினைக்கிற நம்ம பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்க. அப்ப நான் பஞ்சாயத்துல ஒண்ணும் சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாதா? சொல்லக்கூடாது. உனக்கு சொல்ல உரிமை கிடையாது.
எல்லாருமே குளிச்சுட்டு வாஷ்ரூம் யூஸ் பண்ணி முடிச்சிட்டோம்னா பக்கெட் எல்லாத்தையும் அங்க வச்சிடலாம். தேவைன்றவங்க எடுத்துக்கணும்.
சரி ஓகே.
தமிழ் லுக்குன்னா அதை விட கொஞ்சம் வித்தியாசமா பியூரா இருக்கும்.
எப்படி?
இப்ப அண்ணனை பாக்குறீங்களா, ஒரு முரட்டுத்தனமான.
டேய், நான் உன்னால சும்மா இருக்க முடியாதாடா? எப்படா உன்னால நிம்மதியா சோறு திங்க முடியுது?
சிரிக்காத சொன்னா எனக்கு அசிங்கமா இருக்கு.
நம்மளோட ட்ரெடிஷன் வந்து நம்ம மேக்ஸிமம் பிளாப்பா இருக்கும்.
இவன் பாடிய துதியை கவனிக்கிறா? எங்கே துதியை இன்னும் ஒரு முறை பாடு.
மேக்ஸிமம் பிளாப்பா இருக்கும். அதர் பீப்புளோட மிங்கிள் ஆனனால தான் நம்மளுக்கு அந்த ஒயிட் கலர்.
கலர்ல நல்ல கலர் கெட்ட கலர் கிடையாதுண்ணே.
சொன்னேன்.
ஒரிஜினல் ட்ரெடிஷனல் தமிழ் ஃபேஸ்ன்றது இப்ப என்ன பாக்குறா, ஒரிஜினல் தமிழ் யார் பார்த்தாலுமே கண்டுபிடிச்சாங்க.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
நம்ம தமிழ் ட்ரெடிஷன் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறது கொஞ்சம் பிளாக்கா தான் இருப்பாங்க.
யாருதான் சொன்னா அப்படின்னா?
நான் தான்.
அப்படி சொல்லங்கண்ணே, நீங்க நல்லா கலரா இருக்கீங்கன்னா இது நல்லது இது கெட்டது நான் சொல்ல வரல, பொதுவா சொல்ல வரேன்.
செல்லாது செல்லாது, நீ சொல்றதெல்லாம் ஏத்துக்க முடியாது.
ஏன்னா அவ்வளவு போறீங்க? கொரியால இருந்து இம்போர்ட் பண்ண மாதிரி இவனே நம்ம தஞ்சாவூர்காரனே.
என்னடா சொல்ற? என்னால நம்ப முடியலையே.
ஈவன்
ஆனா பாரு எந்த ஊர்னா?
பாரு மத்திய பிரதேச நடுவுல.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க.